Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் மனசுன்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பாக, இல்லையா? அந்த மனசுக்குள்ளார இனம் புரியாத பயம்னு ஒன்று உண்டு. சின்ன பசங்களுக்கு எது எதெல்லாம் வந்து பயம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விளையாட போகும்போது கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். சைக்கிள் ஓட்டும் பொழுது கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதே ஸ்கூலுக்கு போகும்போது வாத்தியார் அடிச்சிருவாரோ அப்படின்னு பயம் இருக்கும். ஹோம்ஒர்க் வந்து நம்ம கரெக்டாக எழுதிருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம எழுதின ஹோம்ஒர்க்கில் சரியாக இருக்குமோ தவறு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இனம் புரியாத ஒரு பயம் மனசுக்குள்ளார இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் பெரியவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்களுக்கு பொறுத்தவரையிலும் நம்ம பையன் நம்மளை காப்பாற்றாமல் போயிடுவானோ, நம்ம பொண்ணு நமக்கு சோறு போடாமல் போயிடுமோ, மருமகள் நம்மளை மதிக்க மாட்டாலோ, மருமகன் நம்மளை கேவலப்படுத்திடுவாரோ, நம்ம வேலை பார்த்த பணம் நமக்கு கரெக்டாக வந்து சேருமோ சேராதோ, இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதமான மனபயங்கள் வந்து மனிதர்களுக்குள்ளார உண்டாகிட்டு வந்துகிட்டே இருக்கும். இன்னும் வயசானவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வயசாகி போச்சு அப்படின்னா செத்து போயிடுவோமோங்கிற பயம் அதிகமாக இருக்கும். நம்ம எப்போ செத்து போயிடுவோமோ, நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை பார்க்காம போயிடுவாங்களோ, நாம் சாகும்போது அவங்க நம்ம பக்கத்தில் இல்லாமல் போயிடுவாங்களோ, நம்ம கொடுத்த காசு திரும்ப வராமல் போயிடுமோன்னு மனபயம் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்கும். இந்த மனபயம் தான் நம்ம பஞ்சபூத உறுப்புகளில் ஒரு விதமான இதை கொடுத்துருவாங்க, ஒரு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுத்துருவாங்க. இந்த பஞ்சபூதங்களும் உடம்புல சரியாக இயங்காமல் போயிடும். ஏன்னா மனபயம் வந்துருச்சுன்னா பஞ்சபூதங்கள் சரியாக இயங்காது. அப்போ பஞ்சபூதங்கள் சரியாக இயங்கலை அப்படின்னா ஜீரண உறுப்புகள், உடல் உறுப்புகள் சரியாக செயல்படாது. இது சரியாக செயல்படலை அப்படின்னா ரத்தம் சரியான முறையில் ஒவ்வொரு இடங்களுக்கும் போகாது, ரத்தத்துக்கு தேவையான வந்து எனர்ஜி கிடைக்காது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தடைபடும். இதனால் நோய் உண்டாகும். இந்த நோயின் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இனம் புரியாத கவலைகள் உண்டாகிரும். ஸோ இது வந்து ஒரே ஒரு அடித்தளமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த மனோபயம்ங்கிற ஒரு விஷயம் தான். இந்த மனபயம் பெருசாச்சுன்னா தான் நோயாக மாறும். இந்த நோய் தான் வந்து மிகப்பெரிய கவலையை தரக்கூடிய விஷயமாக மாறிடும், நிரந்தரமான கவலையை உண்டாக்கிவிடும். ஸோ இந்த மாதிரி மனபயம் இருக்கக்கூடியவங்க ஜென்ரலாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது, நரசிம்மர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது, உக்கர தெய்வங்களான காளி தேவி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இனம் புரியாத மனோபயங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தீர்வாக அமையக்கூடிய ஆலயங்கள். இதை தாண்டி அவங்களுக்கு வந்து இந்த வழிபாடுகள்லாம் செஞ்சும் கூட அவங்க அந்த மனபயம் வந்து விலகவே இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆலயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த மனபயத்துக்காக வந்து அவங்க அந்த ஆலயங்களை வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டத்தூர்னு சொல்லக்கூடிய ஒரு திருச்சியிலிருந்து சமயபுரம் போய் அந்த பக்கத்தில் ஊட்டத்தூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் சுத்த ரத்னேஸ்வரர் இந்த ஆலயத்துக்கு போய், ஊட்டத்தூரில் இருக்கக்கூடிய சுத்த ரத்னேஸ்வரர் ஆலயத்துக்கு போய் நீங்கள் பயம் யார் இருக்காங்களோ, யாருக்கு பயமாக இருக்குதோ அவங்க போய் அவருக்கு தேவையான அபிஷேக பொருள்களை வாங்கி கொடுத்து அவரை வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மனோபயம் வந்து விலகி போயிடும்.
ஸோ அந்த சுத்த ரத்தினேஸ்வரர் வந்து நம்ம மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய எல்லா பயங்களையும் விலக்கி நம்ம ஒரு தைரியமான மனோநிலையில் நம்மளை கொண்டு வந்து விட்டுருவார். இது வந்து ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். ஒரு சிலர் 2 அல்லது 3 முறைகள் கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ ஊட்டத்தூரில் இருக்கக்கூடிய சுத்த ரத்னேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சின்ன பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளார ஏற்படக்கூடிய மனோபயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் விலகி போயிடும். மனோபயம் விலகிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பஞ்சபூதங்கள் ஒழுங்காக வேலை செய்யும். பஞ்சபூதங்கள் ஒழுங்காக வேலை செஞ்சாவே உடல் உழைப்பு சரியான முறையில் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சரியான முறையில் இருக்கும், ஜீரண உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யும். இதெல்லாம் ஒழுங்காக வேலை செஞ்சுன்னா மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி அதிகரிச்சிச்சு அப்படின்னா ஆயுள் கூடும். ஸோ அப்போ நம்மளுடைய விஷயங்கள், நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறணும், நிறைய விஷயங்கள் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு சிறப்பாக இருக்கணும். அந்த மனசில் பயங்கிற விஷயம் இருக்கவே கூடாது. அந்த பயம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலில் லிஃப்ட் ஆகவே முடியாது. ஸோ அந்த மனபயத்தை போக்கக்கூடிய ஆலயம் ஊட்டத்தூர் சுத்த ரத்னேஸ்வரர் ஆலயம். வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக மனோபயத்திலிருந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். நன்றி.